ஐயா அவர்களுக்கு நன்றி. சிறப்பு விருந்தினர் முனைவர் நாராயணதாஸ் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் உதவி தலைவர் புலவர் சோதிநாதன் ஐயா அவர்களை பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஐயா அவர்களுக்கு நன்றி. தலைமை உரை. உயர்நிலை பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி தனது நேர்மையான உழைப்பாலும் கொள்கை பிடிப்பாலும் படிப்படியாக பல்வேறு நிலைகளில் உயர்ந்து பல்கலைக்கழக துணைவேந்தராக கல்வித்துறையில் உச்சம் தொட்டவர்.
கேட்டாங்க. தொடர்ந்து நீயே சொல்லிட்டு சொல்லிட்டு
இன்றளவும் மக்கள் பணியை மகேஷன் பணி என கருதி கல்லுப்பட்டி காந்தி நிகேதன் ஆசிரமம், சேவாப்பூர் இன்ப சேவா சங்கம் ஆகிய தொண்டு நிறுவனங்களில் சிறப்பான பொறுப்புகளை வகிப்பவர். காந்திய சிந்தனைகளில் ஊன்றி நின்று சர்வோதயா இயக்கம், நாகாலாந்து அமைதி குழு, விழாப்பட்டி சத்தியாகிரகம் ஆகியவற்றில் பங்கேற்று மக்கள் நல பணி ஆற்றியவர்.
நூலை வெளியிடுறாங்க.
காட்சிக்கெளியவராய் கடன் சொல்லர் அல்லாராய் வாழ்ந்து வரும் பழுத்த காந்தியவாதியான ஐயா முனைவர் மார்க்கண்டன் அவர்களை தலைமையுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நூலை வெளியிட்டுதாங்க.
நூலை முதல்ல வெளியிடுறாங்க.
முதல் நூலை
நூலை வெளியிட்டுட்டு அப்புறம் தலைமை வெளியே.
பெற்றுக்கொள்வதை
புலவர் நூல் வெளியீட்டு விழா. புலவர் பொன்முடி சுப்பையன் மற்றும் முனைவர் குழந்தைசாமி இருவரும் இணைந்து உருவாக்கிய சங்ககால தமிழ் சமுதாயம் என்னும் நூலை முனைவர் நா. மார்க்கண்டன் ஐயா அவர்களை தமது திருக்கரத்தால் வெளியிடுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். நூலை பெற்றுக் கொள்பவர்கள் ராமகிருஷ்ண வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மேனாள் கல்லூரி முதல்வர், இயற்பியல் துறையில் ஆய்வு பட்ட நெறியாளர் மற்றும் ஆழியாறு அறிவு திருக்கோவில் பேராசானும் தமிழ் இலக்கிய நேயரும் கவிஞருமான முனைவர் வி. பொன்னுசாமி அவர்களை நூலை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னொருத்தர் இருப்பாங்க.
தமிழ்நாடு அரசு வேளாண் விதைச்சான்று மற்றும் உயிர்மச்சான்று துறையின் உதவி இயக்குனரும் தமிழ் ஆர்வலரும் வாசிப்பை நேசிப்பவருமான திருமதி சீபா விஜயலட்சுமி அவர்களை நூலை பெற்றுக் கொள்ளுமாறும் அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா, நூலை வெளியிட்டு அவங்க கையில் கொடுங்க.
எங்கே வாங்க, அப்படியே நில்லுங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே சார், அப்படியே சார்.
அப்படியே புத்தகத்துக்கு முன்னாடி
ஐயா,
புத்தர்
இருங்க இருங்க. நான் இதை கையில் வைங்க.
அண்ணா, அவருக்கு ஒரு
அவருக்கு ஒரு நீங்கள் ஒன்று வாங்க.
இருக்கா?
நன்றி. உங்களுக்கு ஒரு
சரி.
நில்லுங்க.
அடுத்த நூலையும் வெளியிடலாம்.
நூலை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் கொடுத்தவர்களுக்கும் நன்றிகள். முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள் படைத்துள்ள கொண்டரங்கி கோமான் என்ற புதினத்தை முனைவர் சாக்கு நாராயணதாஸ் அவர்களை தமது திருக்கரத்தால் வெளியிடுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். ராமகிருஷ்ணா பெற்றுக்கொள்பவர் ராமகிருஷ்ணா வித்யாலயா சுவாமி சிவானந்தா மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியரும் சிறந்த ஆசிரியருமான கதைக்களத்துக்கு அருகில் உள்ள ஊரைச் சேர்ந்தவருமான முனைவர் நா. பெரியசாமி ஐயா அவர்களை நூலை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னொருத்தர் அவரை கூப்பிடுங்க. இன்னொருத்தர் வருவார். நூலை பெற்றுக்கொள்ள ரெண்டு பேர்.
கோவையின் கவிக்குயில் புது கவிதை மரபு கவிதை இரண்டிலும் தடம் பதித்துள்ளவர். எண்ணச்சிறகு, நதியின் நிலம் உள்ளிட்ட 12 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டதோடு கவி பேரரசு வைரமுத்துவுடன் 1000 கவிஞர்கள் இணைந்து வெளியிட்ட ஒரு உலக சாதனை கவிதை தொகுப்பில் பங்களிப்பு செய்தவர். கவிச்சுடர் உள்ளிட்ட பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் வானதி சந்திரசேகரன் அவர்களை நூலை பெற்றுக்கொள்ள அழைக்கின்றோம்.
இனி ஐயாவை இனி ஐயா பேசலாம் இல்லைங்களாம்மா?
ஐயா நூலை வெளியிட்டு சிறப்பு
ஐயா நீங்க
தலைமை.
உயர்நிலை பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி தனது நேர்மையான உழைப்பாலும் கொள்கை பிடிப்பாலும் படிப்படியாக பல்வேறு நிலைகளில் உயர்ந்து பல்கலைக்கழக துணைவேந்தராக கல்வித்துறையில் உச்சம் தொட்டவர். இன்றளவும் மக்கள் பணியை மகேசன் பணி என கருதி கல்லுப்பட்டி காந்தி நிகேதன் ஆசிரமம், சேவாப்பூர் இன்ப சேவா சங்கம் ஆகிய தொண்டு நிறுவனங்களில் சிறப்பான பொறுப்புகளை வகித்தவர். காந்திய சிந்தனைகளில் ஊன்றி நின்று சர்வோதயா இயக்கம், நாகாலாந்து அமைதி குழு, விளாம்பட்டி சத்தியாகிரகம் ஆகியவற்றில் பங்கேற்று மக்கள் நலப்பணியாற்றியவர். காட்சிக்கெளியவராய் கடன் சொல்லார் அல்லாராய் வாழ்ந்து வரும் பழுத்த காந்தியவாதியான ஐயா முனைவர் மார்க்கண்டன் அவர்களை தலைமை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.